சரியான சாப்பாடா இல்லன்னா வயிறு சரியில்லையா? டென்ஷனா இருக்கா? அப்போ இத பாருங்க. வெற்றிலைனா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுல எவ்வளவு நல்லது இருக்குன்னு தெரியுமா? வெற்றிலை போட்டா நல்லா உமிழ்நீர் வரும். சாப்பாட்டுல இருக்கிற நல்ல சத்துக்களை எரிச்சுக்க நம்ம உடம்புக்கு உதவி பண்ணும். வாய் நாத்தம் போகும், ஈறுகளையும் பலப்படுத்தும். சளி இருமலா வெற்றில சாப்பிடுங்க, சீக்கிரம் சரியாயிடும். சர்க்கரை வியாதியா? வெற்றிலை கொஞ்சம் கட்டுப்பாட்டுல வச்சுக்க உதவி பண்ணும். மூட்டு வலியா? வெற்றிலை அரைச்சு போடுங்க, வலி குறையும். வெற்றிலை சீக்கிரமா காயத்தை சரியாக்கும். உடம்புல சாப்பாட்டை சீக்கிரம் கரைக்க வைக்கும். உடல் எடை குறைக்க நினைக்கிறீங்களா? வெற்றிலை உதவும். முகம் பொலிவா இருக்கணுமா? முகப்பரு, தோல் அலர்ஜிக்கு வெற்றிலை ஏற்று பண்ணுங்க. டென்ஷனை குறையணுமா? வெற்றிலை போடுங்க. புதுசா அரைச்சு கஷாயமா வச்சு எப்படி வேணும்னாலும் சாப்பிடலாம். ஆனா அல்வாத்தான் சாப்பிடணும், அதிகமா சாப்பிடக்கூடாது. வெற்றிலையோ நல்ல பழங்களை அணுவிங்க.